Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
எபிரேயர் 12:2, அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரசத்தில் வீற்றிருக்கிறார். ஏனென்றால் தமக்காகவும் தம்மாலேயும் சகலத்தையும் உண்டாக்கினவர் அநேக பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கையில் அவருடைய ரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்துகிறது அவருக்கு ஏற்றதாயிருந்தது. சிலுவையில் மரித்தார், சிலுவையில் மரித்தார் என்ற பட்ட காயங்களை பற்றி சொல்கிறோம். ஆனால் இந்த இமோஷனல் ஃபேக்டர், அவமானம் என்கிற இந்த மனுஷனுடைய மனதில் ஏற்படுகிற வேதனை, இதை நாம் எண்ணி பார்க்கிறதே கிடையாது. இயேசு கல்வாரி சிலுவையில் தொங்கின போது வெறும் சரீரத்தில் பாடுபடவில்லை, அவர் தன்னுடைய ஆத்மாவிலே, ஆத்மான அந்த மன ரீதியாக பாடுபட்டார். ஏன்னா அவ்வளவு பெரிய அவமானத்தின் மத்தியில் தொங்குகிறார். அங்கே தொங்கும் போது என்ன யோசிக்கிறாரு? நான் இதை சகித்து கொள்ள போகிறேன், அவமானத்தை பெருசாக நினைக்க மாட்டேன், ஏன்னா வரப்போகிற சந்தோஷம் இந்த அவமானத்தை எல்லாம் காட்டிலும் மிகவும் பல மடங்கு அதிகமானது. வரப்போகிற சந்தோஷம் என்ன? வெறும் அவருக்கு கிடைக்கிற மகிமை இல்லை. அவர் மகிமையில தானே இருந்தவர், எப்பவுமே பிதாவோடு கூட இருந்தவர், ஆதியிலிருந்து இருந்தவர். அவர் ஒன்றும் மகிமையை தேடி இங்கே வரலைங்க. அவர் பிதாவுடைய வேலையை செய்ய வந்தவர். இங்க பிதாவுடைய ஒரு ஊழியர் அவர். அவர் பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்ற வந்தவர். சித்தத்தை நிறைவேற்றி முடித்த உடனே அவரை தேவன் மகிமைப்படுத்துகிறார், அது உண்மைதான். ஆனால் அவருடைய மகிமை ஒரு பெரிய காரியம் இல்லை. அவர் ஏற்கனவே மகிமை அந்த காலத்திலேருந்து இருந்தது, திரும்ப மகிமையை கொடுக்கிறாரு. நாம மகிமை இழந்தவர்கள். ஆதாமின் காலத்தில் ஆதாமின் மூலமாக மகிமை இழந்தவர்கள். நமக்கு மகிமையை திரும்ப தரப்போறார். அந்த சந்தோஷத்தை நினைச்சு பார்க்கிறார். எத்தனை கோடான கோடி மக்கள் இழந்து போன மகிமையும் கனத்தையும் திரும்ப பெறப்போகிறார்கள் என்பதை எண்ணி பார்க்கிறார். அவமானத்துக்கு காரணம் என்ன? ஏன் காரணம்னா, ஒன்று, பல சம்பவங்கள் சிறு வயதில் சிலருக்கு நடக்கிற சில சம்பவங்கள் பாருங்கள். நம்ம ஊரில் பள்ளிக்கூடங்கள்ல அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, ஃபீஸை கட்டலைன்னா வெளியே போய் நில்லுன்றுவாங்க. கிளாஸுக்கு வெளியே நில்லு. எவ்வளோ பெரிய அவமானம் தெரியுமா? எங்களை சிலருக்கு வந்து கொஞ்சம் கூட சொரணையே கிடையாது, சரின்னு போய் நின்றுருவோம். நீ எங்கே வேணால் நிற்க வச்சுக்க போ, ரொம்ப நல்லதாக போச்சு நான் வீட்டுக்கு போகிறேன்ற ஆளும் உண்டு. ரொம்ப நல்லதாக போச்சு அவன்லாம் பாடத்தை கவனிக்கிட்டு நாங்கள் ஜாலியாக வெளியே உட்காந்துக்கிட்டு இப்படி நினைக்கிற ஆளுகளும் உண்டு. சரி, அப்படி நினச்சா பரவாயில்ல, ஏன்னா அட்லீஸ்ட் அவமானத்துலேருந்து தப்பலாம். ஆனால் சென்சிட்டிவ் பிள்ளைங்க எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? தகப்பனால் ஃபீஸ் கட்ட முடியல, கட்ட முடியாதனால நம்மளை வெளியே நிறுத்திட்டாங்க. இத்தனை பேர் 50 பேர் கிளாஸில் இருக்கான், அவனை அத்தனை பேருக்கு முன்னால் நம்மளை அவமானப்படுத்திட்டாங்களேன்னு பிள்ளைகள் எண்ணாமல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ரொம்ப பெரிய தப்பு அப்படி நிற்க வைக்கிறது. பெஞ்சு மேலே ஏறி நிற்க வச்சுருவாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது எவ்வளோ பெரிய ஒரு அவமானம் அது.
ஒரு பிள்ளையினுடைய மனதில் சில பிள்ளைகளுக்கு அதை தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு அவமானம் ஆயிடுது. வாழ்நாள் முழுதும் அவர்களை பாதிக்க ஆரம்பித்து விடுகிறது. இது ஒரு சும்மா உதாரணத்துக்கு சொன்னேன். பட் இப்படி பல சம்பவங்கள் வீட்டில் கூட நடக்குது. அப்படிப்பட்ட சம்பவங்கள் சொந்தக்காரர்கள் மத்தியில் அவமானப்படுத்துறது. சிலருக்கு வந்து அவமானப்படுத்துறதுன்னா ரொம்ப அலாதி பிரியம். அதில் மற்றவர்களை அவமானப்படுத்திட்டா என்ன பண்ணிட்டு தெரியுமா, மானத்தை எடுத்துட்டு நாக்கம் அவனை. அப்படிலாம் ஆளுகள் இருக்கிறாங்க உலகத்தில். அதான் பாவம் மனுஷனுடைய ஒரு அறிகுறி. அதெல்லாம் மற்றவர்களை பேச்சினாலையும் நம்முடைய வார்த்தைகள்னாலையும் செய்கையினாலையும் அவமானப்படுத்துறது, துச்சமாக மதிக்கிறது, அவர்களை ஒன்றும் இல்லாதவர் போல் அசட்டை பண்ணுகிறது. இப்படி அவமானப்படுத்துறது, இந்த அசட்டை பண்ணுறது, புறக்கணிக்கிறது, பெருசாக எண்ணாமல் இருக்கிறது, ஒரு மரியாதை கொடுக்காமல் இருக்கிறது. இப்படி பண்ணும்போது ஒருத்தரை நம்ம அப்படி நடத்தும் போது, ஒரு ஆள்கிட்ட அப்படி நடந்துக்கும் போது உள்ளே எவ்வளோ ஆழமாக பாதிக்கும் தெரியுமா? ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளுங்க என்ன சொல்ல, நீ என்ன எனக்கு மரியாதை கொடுக்குறது போய் சேருன்ட்டு போயிடுவாங்க இல்லையா? கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஆளுக்கு கொஞ்சம் அறிவு இருக்கும். அந்த ஆள் என்ன பண்ணுவார், நீ என்ன எனக்கு கொடுத்து மரியாதை கொடுத்து எனக்கு மரியாதை வர்றதுன்னு போயிடுவாங்க. ஆனால் நிறைய பேர் இருக்கிறாங்க ரொம்ப சென்சிட்டிவான ஆளுங்க. என்னை மதிக்கலையே, என்னை புறக்கணிச்சிட்டாங்களே, என்னை அசட்டை பண்ணிட்டாங்களே, என்னை பெருசாக எண்ணலையே அப்படின்றத மனதில் வச்சு புழுங்கிக்கிட்டே இருப்பாங்க. அது அவர்களை சரியாக செயல்படவே விடாது. அவருடைய வாழ்க்கையே ஒரு நரகமாக்கி விடும். இப்படி நடக்குது பாருங்க. புருஷன் மனைவி அவமானப்படுத்துறது, மனைவி புருஷனை அவமானப்படுத்துறது, இப்படி பல விதத்தில் பிள்ளைகள் பெற்றோர் அவமானப்படுத்துறது, பெற்றோர் பிள்ளைகளை அவமானப்படுத்துறது. அவமானம்ங்கிறது பார்த்தீங்கன்னா நீ கொஞ்சம் யோசித்து பாருங்கள், எத்தனை விதத்தில் நடக்குது இந்த உலகத்தில், எத்தனை ரீதியில் நடக்குது என்பதை நீங்கள் எண்ணி பாருங்கள். இப்படி பல சம்பவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் அவமானத்தை கொடுக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த அவமானம் என்ன பண்ணுதுன்றதை காமிங்க. யோபுவுக்கு திருப்புங்க. Humiliating experiences of our past, நம்முடைய கடந்த கால வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்கள், இப்படிப்பட்ட சம்பவங்கள் நமக்கு அவமானத்தை தருது. ரெண்டாவது ஒரு காரியம் என்னென்னா, சொல்லிட்டு சொல்கிறேன் நான். ரெண்டாவது காரியம் என்னென்னா, பாவம், நாம் செய்த பாவங்கள் பல்வேறு காலகட்டங்களில் கிறிஸ்துவுக்குள்ளே நம்ம வர்றதுக்கு முன்னாடி அநேக நேரங்களில் சில காரியங்களை செஞ்சுருக்கிறோம். நிறைய கிறிஸ்தவங்களை கவனித்து பாருங்கள், இன்னும் அவமானத்திலே வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இதுலேருந்து எப்படி விடுபடுறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க. ஏன்னா சில காரியங்களை செஞ்சுருக்கிறாங்க. எப்போ செஞ்சுருக்கிறாங்க? ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி பாவ ஜீவியம் ஜீவித்த போது சில காரியங்களை செஞ்சுருக்கிறாங்க. அதை வெளியில் யார்ட்டையும் சொல்லவும் முடியல, விழுங்கவும் முடியல, மெல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல. அந்த மாதிரி ஒரு நிலையில் இருந்து கொண்டு அதை எண்ணி எண்ணி உள்ளே புழுங்கி கொண்டிருப்பாங்க. ஏன்னா செஞ்சிட்டாங்க, செஞ்சதை மறக்க முடியல, அது தான் அவங்கள விட மாட்டேங்கிறது. அந்த அவமான உணர்வு வந்து தலை குனிவை ஏற்படுத்துகிறது. இன்றைக்கும் யாருக்குமே தெரியலனா கூட இவங்கள அது பாதிக்குது. சரி, சிலர் சொல்கிறாங்க இல்லையா, யாருக்கும் தெரியாது பயப்படாத. யாருக்கும் தெரியல கூட நமக்கு தெரியுமே.
அதுதான் பிரச்சனை. இது உள்ள காம்ப்ளிகேட் ஆக்கி விட்டுருது எல்லாத்தையும், நிம்மதியாக இருக்கவே விடாது. அதனால உள்ள இருக்கிற அந்த காம்ப்ளிகேஷனை தீக்கணும்னா கண்டிப்பாக இயேசுவின் ரத்தம் நமக்கு தேவை. அப்போ பாவங்கள், இந்த பாவம் என்ன பண்ணுது பாருங்க. பழைய கால அனுபவங்களை சொன்னேன், ஸ்கூலில் மற்ற நேரத்தில் நடக்கிறது பாவங்கள் சொன்னேன். ஆனால் அந்த பாவங்களை காட்டிலும் ஆதாம் செஞ்ச பாவம் அவமானத்தை உள்ள கொண்டு வந்துருச்சு ஏற்கனவே. அது தெரியுமா உங்களுக்கு? ஏற்கனவே நம்ம பிறக்கும் போதே இந்த அவமானம் பில்டினா இருக்குது உள்ள. ஆதாமுக்கு வந்த அந்த அவமானம், அவன் ஓடி ஒளிஞ்சான் பார்த்தீங்களா? ஏதேன் தோட்டத்தில் ஓடி ஒளிஞ்சதை குறித்து வாசிக்கிறோம். அத்தியிலை உடுத்தி கொண்டு, அத்தியிலே தான் உடுத்திட்டானே, இப்போதான் அவமானத்தை மூடியாச்சே, நிர்வாணத்தை மூடியாச்சே, வர வேண்டியதானே, ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறான். ஏன்னு கேட்டால் நான் நிர்வாணியாக இருக்கிறேன். நான் அதான் போட்டிருக்கிறேப்பா சட்டை தான், சட்டை போட்ட பிறகு ஏன் ஒளிஞ்சிட்டு இருக்கிறேன்? ஏன்னா அந்த சட்டை சரியில்லை, அங்கங்கே கிழியுது, தெரியுது, அதனால் அவமானம் தாங்க முடியல, போய் ஒளியிறான் பாருங்க. தேவனுடைய முகத்தை பார்க்க முடியவில்லை. யோபுக்கு திருப்பவும் போ, அதுதான் யோபு வர்ணிக்கிறார் பாருங்க. தேவனுடைய முகத்தை பார்க்க முடியலங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் பாருங்க. அவமானம் ஒரு மனுஷனுக்குள்ள இருந்ததுன்னா ஆண்டவரோடு உறவு சரியா இருக்க முடியாது, ஜெபிக்க முடியாது, விசுவாசிக்க முடியாது, கேட்டு பெற்றுக்கொள்ள முடியாது, ஆவிக்குரிய விதத்தில் வெற்றிகரமாக வாழ முடியாது. ஏன்னா தேவனுடைய முகத்தை பார்க்கக்கூடிய அந்த ஒரு தைரியம் இல்லாமற் போய் விடுகிறது. ஏன்னா இந்த அவமானம் ஓடி ஒளிய வைக்கிறது, தலையை குனிய வைக்கிறது. 11ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் பாருங்க. உம்முடைய கையிலே அக்கிரமம் இருந்தால், ஒருத்தன் சொல்றான் யோபுவுக்கு, உம்முடைய கையிலே அக்கிரமம் இருந்தால் அதை தூரத்தில் அகற்றிவிட்டு அநியாயமுடைய கூடாரங்களில் வாசமாயிருக்க ஒட்டாதிரும். அநியாயமுடைய கூடாரத்தில் வாசமாயிர ஒட்டாதிரும். அதாவது அக்கிரமத்தை அகற்றி போடும், அநியாயத்தை தூரமாக்கிடும்ன்றான். உள்ள இருதயத்துக்குள்ள அது வாசமாக இருக்கக்கூடாது. 15ஆம் வசனம், அப்பொழுது உம்முடைய முகத்தை மாசில்லாமல் ஏறெடுத்து பயப்படாமல் திடங்கொண்டு இருப்பீர். அதாவது அப்போ கடவுளை பார்க்கும்போது முகத்தை தூக்கி பார்க்க முடியும். ஆண்டவர், ஆண்டவரே பரலோக தகப்பனேன்னு ஜெபிக்க முடியும். சரி, ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கும்போது அவருடைய முகத்தை நாம் பார்க்கிறோம், கண்ணை மூடுறோம். ஆனால் அவருடைய முகத்தை தரிசிக்கிறதுக்காக தான், இதெல்லாம் மறந்து அவர் மேலே கவனத்தை செலுத்துறதுக்காக தான் கண்ணை மூடுறோம், அவருடைய முகத்தை தரிசிக்கிறோம். நிறைய பேர் அவருடைய முகத்தை தரிசிக்க முடியாத நிலையில் இருக்கிறாங்க. ஏன்னா உள்ளே இருக்கிற அந்த அவமானம், குற்ற உணர்வு, பாவம். ஆதியிலே ஆதாம் செஞ்ச அந்த பாவம் இவர்களுக்குள்ள கடவுளுக்கு முன்னால் நான் வந்து நிற்க முடியாது. நான் கேட்டால் எப்படி தருவார்? நான் சொன்னதெல்லாம் அவர் செய்வாரா? நான் ஜெபிச்சா நடக்குமா? அதனால தான் வேறு யாருக்காவது இவாஞ்சலிஸ்ட்டுக்கு எழுதி போட்டுருவாங்க, நீங்கள் கொஞ்சம் ஜெபிங்கய்யா, நீங்கள் உங்கள் ரெக்கமெண்டேஷனில் ஏதாவது ஒரு பதில் கிடைக்கும்னா பாருங்கள், நம்ம கேட்டால் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு இது வந்துடுது. ஏன்னா அந்த அவமானம் நம்மெல்லாம் கேட்டால் கிடைக்குமா? 22ஆம் அதிகாரம் பாருங்கள், இதே யோபுல 22:26. அப்பொழுது சர்வ வல்லவர் மேல் மனமகிழ்ச்சியாக இருந்து தேவனுக்கு நேராக உம்முடைய முகத்தை ஏறெடுப்பீர். எல்லாம் சொல்லுங்க, முகத்தை ஏறெடுப்பீர். கர்த்தருக்கு முன்பாக உங்க முகத்தை காட்டி பேச முடியுதா? ஆண்டவரே பரலோகத்தாப்பனேன்னு முகத்தை கர்த்தருக்கு முன்னால் உயர்த்த முடியுதா? ரொம்ப முக்கியம் பாருங்க. ஜெபம் பண்ணும்போது அதை யோசித்து பாருங்க. ஆண்டவரை பார்க்குறீங்க, நீர் அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண அவர் உமக்கு செவி கொடுப்பார். அப்பொழுது நீர் உம்முடைய பொருத்தனைகளை செலுத்துவீர். நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது உமக்கு நிலைவரப்படும். உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும். மனுஷர் ஒடுக்கப்படும் போது திடப்பட கடவர்கள் என்று நீர் சொல்ல தாழ்ந்தோர் ரட்சிக்கப்படுவார்கள். சொல்றதெல்லாம் நடக்கும்ன்றாரு. நீ சொல்றதெல்லாம் நடக்கும், கேட்கறதெல்லாம் கிடைக்கும். ஏன்னா அவமானம் போயிடுச்சு, தைரியம் வந்துருச்சு. தேவனுடைய முகத்தை ஏறெடுத்து பார்க்கக்கூடிய ஒரு தைரியம் உள்ள வந்துருச்சு அப்படின்றார். அது அவசியம் மனுஷனுக்குன்றாரு. பாவத்தை அகற்றி போடும், இருதயத்திலிருந்து அக்கிரமத்தை நீக்கி போடும். இதெல்லாம் நீக்கி போட்டா உங்களுடைய முகத்தை ஏறெடுக்க முடியும். ஏறெடுத்தால் அவர் உமக்கு செவி கொடுப்பார், கேட்டதெல்லாம் கிடைக்கும், நீர் சொன்னதெல்லாம் நடக்கும். நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது உமக்கு நிலைவரப்படும். மனுஷர் ஒடுக்கப்படும் போது திடப்பட கடவீர்கள் என்று நீர் சொல்ல அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். நீங்க என்ன சொல்றீங்களோ அது நடக்கும் அப்படின்றார். என்ன பவர் பாருங்க. There is power. ஷேம ஒழிச்சிட்டா, அவமான உணர்வை நீக்கி விட்டால், தைரியம் உள்ள வந்துருச்சுன்னா பிதாவை நான் ஏறெடுத்து பார்ப்பேன், நான் கேட்கறதெல்லாம் எனக்கு தருவார், நான் சொல்றதெல்லாம் நடக்கும். ஏன்னா ரத்தம் தெளிக்கப்பட்டவன் நான். எனக்காக ரத்தத்தை சிந்தி கல்வாரி சிலுவையில் என்னை பரிசுத்தனாக்கி இருக்கிறார். நான் கேட்டதெல்லாம் எனக்கு செய்வார் அவர் அப்படிங்கிற அந்த தைரியம் வந்துருச்சுன்னா வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றியை நாம் காண்போம். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்துக்கு திருப்புங்க. ஆதாமுடைய பாவத்தின் மூலமாக அவமானம் வந்துருச்சு. அதுதான் ரொம்ப மெயின். நம்முடைய ஸ்கூலில் வந்ததில்லை, ஸ்கூலில் வெளிப்படுது அது இல்லையா? நம்ம பாவம் இப்போ செய்யும்போது வர்றதில்லை. இப்போ வந்து இதெல்லாம் வந்து அந்த பாவத்திலேருந்து வந்த கூட்டி போட்ட பாவங்கள் இதெல்லாம் இல்லையா? அதன் மூலமாக அவமானம் உண்டாகிறது. ஆனால் ஒரிஜினல் அவமானம் எங்கே வந்தது? ஆதாமில் வந்தது. அத்தியிலே போட்டு ஒளிந்து கொண்டான். தேவன் வர்றாரு, கூப்பிடுறாரு, வெளியே வர்றான். எல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? இப்போ 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். பின்பு தேவனாகிய கர்த்தர், இப்போ கவனிங்க, இதோ மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவரை போல் ஆனான். இப்பொழுதும் அவன் தன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியை பறித்து புசித்து என்றென்றைக்கும் உயிரோடு இராதபடி செய்ய வேண்டும் என்று அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த தேவனாகிய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார். அவர் மனுஷனை துரத்தி விட்டு ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்தில் கிழக்கே கேருபீன்களையும் வீசி கொண்டிருக்கிற சுழலி பட்டயத்தையும் வைத்தார். நிறைய பேருக்கு இது புரியாமல் இருந்திருக்கலாம். ஏன்னா விரட்ட விரட்டும் விரட்டி விட்டாருன்னு இருக்குது.
துரத்தி விட்டாருன்னு இருக்குது. என்ன கர்த்தர் இப்படி செய்யலாமா? பாவம் தப்பு செஞ்சிட்டான், மன்னிச்சு ஏற்றுக்கொள்ற வேண்டியது, அதுக்கும் துரத்தி விடுறதா? தோட்டத்தில் நிறைய பேருக்கு புரியல, என்னங்க கர்த்தர் இது நல்லவர்ன்றீங்க, கடைசியில் துரத்திட்டாருன்னு இருக்குது. துரத்துனது மட்டும் இல்லை, காவல் வச்சுட்டாரு, கேருபீனில் காவல் வச்சுட்டாரு, சுடரொளி பட்டயத்தை வச்சுட்டாரு, உள்ள நுழையவே முடியாதுன்ற மாதிரி ஃபோர்பிட் பண்ணி வச்சுட்டாரு. இதெல்லாம் பண்ணலாமா, எவ்வளோ கொடுமையாக இருக்குது அப்படின்னு நல்லா வாசிங்க. இதில் தான் தேவனுடைய கிருபையை பார்க்க முடியும். நீங்கள் 22ஆம் வசனம் ரொம்ப முக்கியம். நன்மை தீமை அறியத்தக்க நம்மை போல ஒருவன் ஆயிட்டான் அவன் சொல்கிறாரு. அப்புறம் சொல்கிறார், தன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியை பறித்து புசித்து என்றென்றைக்கு உயிரோடு இராதபடிக்கு செய்ய வேண்டும் என்று. அதாவது ஜீவ விருட்சம்னு இருக்குது இல்லையா, ஏதேன் தோட்டத்தில் நடுவில் வச்சாருன்னு இருக்குது இல்லையா, 2ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அந்த ஜீவ விருட்சத்தின் கனி, ரெண்டு விருட்சம் இருந்தது, ஒன்று நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனி, ஜீவ விருட்சத்தின் கனி. நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனி தான் புசிக்காதன்னாரு, அதுதான் புசிச்சிட்டான், அதில் வந்த வேலை தான் இது. இப்போ ஜீவ விருட்சத்தின் கனியை புசித்து என்றென்றைக்கும் உயிரோடு இராதபடிக்கு செய்ய வேணும் என்று அப்படின்னு வருது. தமிழில் சரியா அந்த டிரான்ஸ்லேஷனில் இந்த சென்டென்ஸ் ரொம்ப ஒரிஜினலில் வர்ற மாதிரி வரல. இங்கிலீஷில் வாசித்தீங்கன்னா ஒரிஜினல் எப்படி வருதோ அதே மாதிரி வருது பாருங்கள். இங்கிலீஷில் எப்படி தெரியுமா வருது இந்த சென்டென்ஸு? முடிவடையாத ஒரு சென்டென்ஸாக வருகிறது. ஒரு சென்டென்ஸ் பேசணும்னா அரைகுறையாக பேச மாட்டோம் இல்லையா, முடிக்கணும் சென்டென்ஸை, அதுதான் ப்ராப்பர். முடிவடையாத ஒரு சென்டென்ஸாக வருது. இங்கிலீஷில் வாசிக்கிறேன் பாருங்க, இங்கிலீஷ் தெரிஞ்சவங்களாம் நல்லா புரியும், தமிழ்லையும் சொல்கிறேன் நான். And the Lord God said, 22ஆம் வசனம் அந்த பிற்பகுதியை வாசிக்கிறேன். Lord God said, behold, the man has become like one of us to know good and evil, and now lest he put out his hand and take also of the tree of life and eat and live forever. இன்னும் போனோம், ஆனால் போல. Live forever dash போட்டாச்சாங்க. அப்புறம் அடுத்த வசனம் எப்படி ஆரம்பிக்குது? Therefore the Lord God drove him out of the garden. அப்படி என்ன ஆச்சுங்க, அந்த சென்டென்ஸை மறந்துட்டாரா? வேத புஸ்தகத்திலேயே தேவன் பேசுகிற சென்டென்சஸில் இது ஒன்று தான் முடிவடையாத சென்டென்ஸ். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றே ஒன்று தான் முடிவடையாத சென்டென்ஸ், வேற எதையும் யோசித்து பார்க்க முடியல. என்ன சொல்கிறாரு? தமிழில் சொல்கிறேன். தேவன் என்ன சொல்கிறாரு இங்கே? நம்மை போல ஆயிட்டான் அவன், இப்பொழுதும் தன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியையும் பறித்து புசித்து என்றென்றைக்கும் உயிரோடு இருந்து விட்டால் அப்படின்னு விட்டுட்டு, ஆகவே தேவன் அவனை துரத்தி விட்டார் அப்படின்னு ஆரம்பிக்குது அடுத்த வசனம். உயிரோடு இருந்து விட்டால், lest he take and eat and live forever. முடியல சென்டென்ஸ். ஏன் முடியல? அது கண்டினியூ ஆயிருந்தா என்ன ஆயிருக்குன்னு நான் சொல்கிறேன். இதுக்கு தான் பிரசங்கியார் தேவை. அந்த சென்டென்ஸை முடிச்சிருந்தாருன்னா என்ன தெரியுமா சொல்லியிருப்பாரு?
தன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியும் பறித்து புசித்து என்றென்றைக்கும் உயிரோடு இருந்தால் இந்த பாவ நிலையிலேயே நித்திய நித்தியமாய் அவன் இருந்திருப்பானே. இந்த பாவ நிலை நித்திய நித்தியமாய் தொடர்ந்து இருக்குமே, இதுலேருந்து அவன் விடுதலையே பெற முடியாதே. ஜீவ விருட்சத்தின் கனியை புசிச்சிட்டா என்றென்றைக்கும் வாழ்ந்துருவான். ஆனால் எந்த நிலையில் வாழ்வான்? இப்போ விழுந்து போன நிலையில், பாவத்தில் விழுந்து போன நிலையில் இவன் வாழ்ந்து விடுவான். அது மட்டும் இல்லை, இவன் மட்டும் இல்லை, இவனுடைய சந்ததி மனு வர்க்கம் முழுவதும் அப்படி பாவத்தில் விழுந்து போன நிலையிலே வாழ்ந்து அதிலிருந்து மீள முடியாத நிலையில் ஆயிடுமே, நித்திய நித்தியமாக அப்படி வாழ வேண்டுமே என்று சொல்லி அப்படிதான் வந்திருக்கணும். அது ஏன் சொல்லலை? சொல்லியிருக்க கூடாதாங்க. நீங்கள் ஏன் ஃபில்லின் பண்ணுறீங்க? அவர் சொல்லியிருக்கலாமே. ஏன் சொல்லலைன்னா என் கர்த்தர் அவ்வளவு நல்லவர், சொல்ல மனசு வரல அவரு. இந்த பாவி இவன் பாவம் செஞ்சிட்டான், செஞ்சது மட்டும் இல்லாம இப்ப உள்ள ஜீவ விருட்சத்தின் கனியை வச்சிருக்கிறான், அதை சாப்பிட்டானா என்றென்றைக்கும் வாழ்ந்துருவான். இந்த பாவி பாவம் செஞ்சது மட்டும் இல்லாம அந்த குற்றத்தையும் செஞ்சு அதன் மூலமா மனுவர்க்கம் முழுவதையும் மொத்தமா நித்திய நித்தியமா பாவத்துல மூழ்கடிச்சிடக்கூடாதே, அது நடந்துடக்கூடாது. ஏன்னா நான் வேறொரு திட்டம் வச்சிருக்கிறேன், இந்த பாவத்தை மன்னிக்கும்படியாக, மீட்டுக் கொள்ளும்படியாக, நித்திய ஜீவனை கொடுக்கும்படியாக இன்னொரு திட்டத்தை நான் மனதில் வைத்திருக்கிறேன். அது நிறைவேறும்படியாக டெம்பரரியாக இப்பொழுது இவனை துரத்து வெளியே வேகமா துரத்துறார். அவனை வச்சிடக்கூடாது கையை, ஏன்னா வச்சுட்டா நமக்கெல்லாம் ஆபத்து. பாவத்தில் விழுந்த நிலையில பிசாசின் அடிமைகளாக நித்திய நித்தியமா நம்ம வாழ வேணும். துரத்துன்றாரு அவனை, ஈவு இறக்கம் காட்டாத, வெளியே துரத்திரு. கேருபீன்ல காவலுக்கு வச்சு சுடரொளி பொட்டயத்தை வச்சு உள்ள நுழையவே முடியாது. ஏன் நுழைஞ்சா மனு வர்க்கத்துக்கே தீமை வந்துடும். நுழையக்கூடாது. கர்த்தர் நல்லவர், நுழையக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்து தன்னுடைய குமாரன், அதெல்லாம் முன்னாடி யோசித்து வச்சுட்டாரு. இதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுறார். தன்னுடைய குமாரனையே இந்த பூமிக்கு அனுப்பிச்சு சிலுவையில் மரிக்க செய்து தம்முடைய ரத்தத்தை சிந்த செய்து, ஏன்னா மனு வர்க்கத்தில் எல்லாம் பாவிகளாயிட்டோம், அவருடைய குமாரனை அனுப்பி அவருடைய ரத்தத்தை சிந்த பண்ணி அந்த ரத்தத்தினால் நம்மை கழுவி நம்மை பரிசுத்தராக்கி இப்போ ஏதேன் தோட்டத்தை காட்டிலும் பிரமாதமான ஒரு வாழ்க்கைக்குள்ள நம்மளை கொண்டாந்து விட்டார். கிறிஸ்துவுக்குள்ளே நம்மை கொண்டாந்து விட்டார். கிறிஸ்துவுக்குள்ளே இன்னைக்கு இருக்கிறோம். அது ஏதேன் தோட்டத்தில் இருக்கிற காட்டிலும் பெஸ்ட்டு. ஏதேன் தோட்டத்தில் திருப்பம் கொண்டு போய் விட்டுருந்தாருன்னா அங்கே திரும்பவும் பாவம் செஞ்சு திரும்பி விழுந்து போய் இப்படிலாம் நடக்கும். கிறிஸ்துவுக்குள்ளே திரும்ப விழ முடியாது. இப்போ பத்திரமா இருக்கிறோம். எத்தனை பேர் பத்திரமா இருக்கிறீங்க? தலை நிமிர்ந்து இருக்கிறோம்.
கனமும் மரியாதையும் நமக்கு உண்டாயிருக்கிறது. கனத்தினாலும் மகிமையினாலும் முடி சூட்டப்பட்டார் என்று சொல்லி இருக்கிறது. அந்த கனமும் மரியாதையும் இன்றைக்கு இயேசுவின் ரத்தத்தின் மூலமாய், ரத்தம் தெளிக்கப்பட்டதன் மூலமாக நமக்கு உண்டாயிருக்கிறது. நான் என்னுடைய நற்கிரிகளை நம்பி நான் வாழ வேண்டியதில்லை. நான் நல்லவன், ஆகவே நான் தலையை நிமிர்த்துவேன் நான் சொல்லலை. நான் சொல்றேன், அவர் நல்லவர், அவருடைய கிருபை எனக்கு என்றென்றைக்கும் உள்ளது, ஆகவே நான் தலையை நிமிர்த்துவேன். தம்முடைய குமாரனுடைய ரத்தத்தினாலே என்னை கழுவி இருக்கிறார், என்னை சுத்தமாக்கி இருக்கிறார், என்னை சொந்தமாக்கி இருக்கிறார். நான் அவருக்கு சொந்தம், நித்திய நித்தியமா அவருக்கு சொந்தம். நித்திய அழிவுக்குள்ள போயிருப்பேன், நல்ல காலம் காப்பாற்றி நித்திய வாழ்வுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறார். எத்தனை பேர் இதை பெற்றிருக்கிறீங்க? அப்போ இதை எப்படி பெற்றுக்கொள்றது? விசுவாசிக்கணும். என்ன பண்ணணும் நீங்கள்? இன்னைக்கு அவமான உணர்வு உங்களை ஆட்கொண்டு உங்களை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி கொண்டிருந்தால் ஒரு காரியத்தை செய்யணும். இன்னைக்கு ஒரு ஜபத்தை பண்ணணும். நீங்கள் என்ன ஜபம் சொல்லணும்? ஆண்டவரே, என்னுடைய தலையை நிமிர்த்தி உம்மை பார்க்கக்கூடாதபடிக்கு அவமான எண்ணங்கள் எனக்குள்ளே இருக்குமானால் இன்றைக்கு அத்தனையும் கீழே இறக்கி வைக்கிறேன். ஏன்னா என்னுடைய அவமானத்தை நீர் சுமந்து கொண்டீர், ரத்தம் தெளித்திருக்கிறீர், என்னை விடுதலையாக்கி இருக்கிறீர். இந்த அவமானத்தில் வாழ்ந்து என்னை தோற்கடித்து கொண்டிருக்க மாட்டேன். இனிமே வெற்றியில் வாழ்வேன். உம்முடைய ரத்தத்தை என்னுடைய இருதயத்தில் பூசுகிறேன், என்னை சுற்றி தெளிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே எனக்கு இன்றைக்கு விடுதலை உண்டு என்று வாயை திறந்து சொல்லுங்க. இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்பட்டவர்கள் நீங்கள், விடுதலை ஆக்கப்பட்டவர்கள் நீங்கள், புது மனிதர்களாய் இருக்கிறீர்கள். தலையை நிமிர்ந்து அவரை பார்க்க முடியும். கேட்டது கிடைக்கும், சொன்னது நடக்கும். இயேசுவின் நாமத்திலே வெற்றியும் ஜெயமும் உண்டாயிருக்கும். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை.